அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். வானில் வலம் வரக்கூடிய கோள்களுக்கெல்லாம் வரம்புகளை விதித்த எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே புகழ் அனைத்தையும் உரித்தாக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கூட ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العلي العظيم. الحمد لله. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய பெரும் கிருபை. அல்லாஹு தஆலா இந்த ஆயத் கொடுத்திருக்கானேம்மா, அல்லாஹ்வுடைய அன்பு கொட்டி கிடக்கக்கூடிய ஆயத்துன்னு சொல்லலாமா. நம்ம பாவமன்னி மகஃபிரத்துடைய பத்தை கடந்துகிட்டு இருக்கோம். எவ்வளவு சீக்கிரம் ரமலான் ஆவலோட எதிர்பார்த்தோமோ அதை ரொம்ப விரைவா ரமலான் கடந்து 15வது நோன்புக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் மிச்சம் இருக்கிறது ஒரு 15 நாள் தான். மகஃபிரத்துடைய 10லயும் 5 நாள் கடந்துட்டோம்மா. இப்போ நம்ம இன்னைக்கு வந்து பாவங்களை பத்தின ஒரு சிந்தனையை நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த உலகத்துல ரொம்ப ஈஸியா நன்மைகளை செய்யறதுக்கு கூட யோசிக்கிறோம். ஆனா பாவங்களை ரொம்ப இலகுவாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அது உறுப்புகளாலையா இருக்கலாம், எண்ணத்தாலேயா இருக்கலாம், ஏதாவது ஒரு விதத்துல அந்த பாவத்தை ரொம்ப இலகுவாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில அது வந்து வழக்கமாக ஆக்கிட்டு இருக்கோம். எண்ணத்தாலும் பாவம் இல்லாம வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப முக்கியம். ஒரு அழகான ஒரு சம்பவத்தின் மூலம் விளக்கலாமா. ஒரு தடவை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருந்த பொழுது அவங்கள பாக்குறதுக்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர், உஸ்மான், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் எல்லாருமே வந்திருக்காங்க. வந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஃபாத்திமா அம்மா கிட்ட கேக்குறாங்க, வந்திருக்கும் விருந்தாளிகளுக்கு வீட்டுல ஏதாவது இருந்தா கொடுங்கம்மான்னு கேக்குறாங்க. அவங்க வீட்டுல இருந்தது தேன் மட்டும்தான் இருந்துச்சு. தேன் மருத்துவ குணம் தான் எல்லார் வீட்லயும் வச்சிருப்பாங்க இல்லம்மா, தேன் மட்டும் இருந்துச்சு. அதை ஒரு அழகான கிண்ணத்துல ஊத்தி கொடுக்குறாங்க. அது மேபி அவங்க தாயார் சீர் கொடுத்த கிண்ணமா கூட இருக்கலாம். இதனை அவங்க பெரிய பணக்கார வீட்டு போயிருந்தாலும் ரொம்ப அழகான கிண்ணமா பளீர்னு நல்ல வேலைப்பாடுள்ள கிண்ணத்துல கொடுத்து அனுப்புறாங்க. அந்த கிண்ணத்துல இருக்க தேனை வாங்கி பாக்குறாங்கம்மா. அந்த தேனுக்குள்ளாக ஒரு சின்னதா முடி கிடக்கு. நம்ம பெண்களுக்கு சாப்பாடு கிடந்தா தூக்கி போட்டுருவோம், இல்லைன்னா அருவருப்பா இருக்கும், ஆண்கள் கத்திட்டு தூக்கி போட்டு சாப்பாடு ஒப்பாது, ஏதோ பண்ணுவோம் நம்ம. ஆனா அந்த கிண்ணத்தை வாங்கி பார்த்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிண்ணத்தை அப்படியே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட கொடுத்து, இதை பார்த்தா உங்களுக்கு என்ன கருத்து தோணுதுன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு சொல்றாங்க, யார சொல்லலாம், ஈமான் என்பது இந்த கிண்ணத்தை விட பிரகாசமானது, ஈமானோடு உலகத்தில் வாழ்வது தேனை விட இனிமையானது. ஆனா கடைசி வரைக்கும் அந்த ஈமான்ல எந்த பிரச்சனையும் பண்ணிடாம பிரண்டராம கடைசி வரைக்கும் ஜெயிச்சு போறது முடிய விட சிக்கலானதுன்னு சொல்லிட்டாங்க.
அந்த கிண்ணம் அப்படியே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கைக்கு வருது. உமரே, உங்களுக்கு ஏதாவது தோணுதா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கிண்ணத்தை வாங்கி பார்த்துட்டு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஆட்சி அதிகாரம்ங்கிறது இந்த கிண்ணத்தை விட பிரகாசமானது, அது ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது தேனை விட இனிமையானது. ஆனா அந்த ஆட்சி அதிகாரம் இருக்கும் பொழுது நீதி நேர்மையா நடக்கிறது இந்த முடியை விட சிக்கலானது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிண்ணம் வந்து அடுத்தது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட போகுது. அவங்க கிட்ட போனா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டாங்க. அவங்க அந்த கிண்ணத்தை வாங்கி பார்த்துட்டு சொன்னாங்க, கல்வி ஞானம் என்பது கிண்ணத்தை விட இனிமையானது, பிரகாசமானது. ஆனா அந்த கல்வி ஒரு மனிதனுக்கு கிடைப்பது, வாய்ப்பு கிடைக்கிறது தேனை விட இனிமையானது. கற்ற கல்வியின்படி அமல் செய்வது முடியை விட சிக்கலானது. அடுத்தபடியா என்ன சொல்றாங்கம்மா, அந்த தேன் கிண்ணம் வந்து எங்க போகுது? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு படுத்திருக்காங்க, அவங்க கிட்ட போகுது. அலியே நீங்க சொல்லுங்க, இதை பார்த்தா என்ன தோணுது உங்களுக்கு? அவங்க சொல்றாங்க, விருந்து உபசரிப்பு என்பது கிண்ணத்தை விட பிரகாசமானது. விருந்தாளி வந்தவர்களை கவனிப்பதற்காக முயற்சி செய்து எல்லாம் கவனிப்பது என்பது தேனை விட இனிமையானது. ஆனா வந்த விருந்தாளி திருப்திப்படுத்தி அனுப்புறதுன்றது முடியை விட சிக்கலானது. ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த கிண்ணம் இப்ப நமக்கு வேண்டிய பாயிண்ட் இங்கதான் வருதுமா. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட போகுது. ஃபாத்திமா நீங்க ஒரு பதில் சொல்லுங்க இதுக்கு, ஏன்னா அவங்க ரொம்ப அற்புதமாக பதில் சொல்லக்கூடியவங்கம்மா. இந்த சல்லாசம் அவங்க குவிஸ் வைப்பாங்களாம் பள்ளியில. அலி ரலியல்லாஹு வந்து கேட்டுட்டு போனாங்கன்னா அந்த குவிஸ் தான் அங்க ஜெயிக்கும், சரியான பதிலா இருக்கும். சொர்க்க தலைவியுடைய பதில் இல்லையாமா. அவங்க சொல்றாங்க, ஃபர்தா முறை என்பது இந்த கிண்ணத்தை விட பிரகாசமானது. ஃபர்தா முறை பேணி ஒரு பெண் உலகத்தில் வாழ்வது தேனை விட இனிமையானது. ஆனால் தன் மனதில் தோன்றக்கூடிய தவறான எண்ணங்களுக்கும் ஃபர்தா போட்டு வாழ்வது என்பது முடியை விட சிக்கலானது. வெளியே புர்கா போட்டுடலாம், எல்லாம் போட்டுடலாம், மனசுக்குள்ள கெட்ட சிந்தனை வராம ஃபர்தா போடுறோம் பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சிக்கலானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது அந்த கிண்ணம் வந்து எங்க வருதுன்னு சொன்னாமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாமிய மார்க்கம் என்பது கிண்ணத்தை விட பிரகாசமானது. மார்க்கம் ஒரு மனிதனுக்கு கிடைப்பது தேனை விட இனிமையானது. இஸ்லாமிய மார்க்கத்தை நிலைத்து வாழ்வது முடியை விட சிக்கலானது. முடிஞ்சிருச்சு உரையாடல். நம்ம வீட்டுல ஏதாவது ஒண்ணு பேசினா ஷைத்தான் தான் கூட வந்து நிப்பான். அப்படி பேச்சுதான் பெரும்பாலும் நடக்கும். இங்க ஜிப்ரைல் வந்து இறங்கிட்டாங்க. சொல்றாங்க, யார சொல்லலாம், இவ்வளவு அற்புதமான உரையாடலா இருக்கு, இதுல என் பங்குக்கு கருத்தையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சபீலில்லா, அல்லாஹ் தாலாவுடைய பாதை என்பது கிண்ணத்தை விட பிரகாசமானது. அந்த பாதையில் ஒரு மனிதன் நடந்து செல்வது தேனை விட இனிமையானது. ஆனால் இறுதியில் அல்லாஹ்வை காணும் வரை அதில் நிலைத்திருப்பது என்பது முடியை விட சிக்கலானதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ் இந்த அற்புதமான உரையாடல தன் பங்கு கருத்தையும் தெரிவிக்க நினைக்கிறான். ஃபாத்திமா ரலியல்லாஹு வாழ்விலேங்கிற கிதாப்ல வந்த ஒரு சம்பவம்மா, தன் பங்குக்குரிய கருத்தையும் அல்லாஹ் தெரிவிக்கணும்னு நினைக்கிறான். அதாவது சுவன இன்பங்கள் என்பது கிண்ணத்தை விட பிரகாசமானது. சுவனம் ஒரு மனிதனுக்கு கிடைப்பது தேனை விட இனிமையானது. ஆனால் சுவனம் கிடைப்பதற்கான பாதையில் ஒரு மனிதன் வழுவாமல் பிறழாமல் நடப்பது என்பது முடியை விட சிக்கலானது. அப்போ இந்த இவ்வளவு அற்புதமான உரையாடல் அந்த வீட்டுல எத்தனை படிப்பினை பாருங்கம்மா, மாஷா அல்லாஹ், அவ்வளவு படிப்பினைகள், அவ்வளவு அற்புதமா அந்த வாழ்க்கை இருந்திருக்கு. இதுல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்ன கருத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோமா. பாவம் என்பது மனதாலும் விளையாமல் பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமானது.
பாவம் உறுப்புகளால விளைஞ்சிடும். இத்தனைக்கும் அவன் கொடுத்த உறுப்புகளையும் அவனுக்கு எதிராக பயன்படுத்துறோம். அதான் ரொம்ப பெரிய விஷயமா. இதுல நமக்கு என்ன ஒரு விஷயம்னா, நாளைக்கு மறுமை நாள்ல போகும் பொழுது, மறுமை நாளுக்கு நம்ம போயிட்டோம். அப்போ நம்ம மறுமை நாளுக்கு போகும் பொழுது நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்? இப்ப பாவத்தோடு தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அதற்காக தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அந்த எழுதும் பொழுதே அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சுதான் எழுதுனா, அந்த மரத்தின் பக்கமாக அவர்கள் சாய்ந்து பாவத்தை விட்டு எப்படி மன்னிப்பு பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி, ஃபத்தலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹின்னு சொல்றான். சில வார்த்தைகளை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொண்டு அதை கொண்டே பாவ மன்னிப்பு தேடினார்கள். ஃபதாப அலை, அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். நமக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் வந்து அதுல என்ன பண்ணிருக்கான், ஒரு பெரிய டானிக் நமக்கு. என்ன பாவம் செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கு, நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கலாம், அந்த பாவத்துக்கு மன்னிப்பு அல்லாஹ்ட்ட கேட்கலாம். சரி அம்மா, பாவம் நம்ம உலகத்துல செஞ்சிடறோம், தெரியாம பாவம் செஞ்சோன்னு மறுமை நாள்ல சொல்றதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா வழியே இல்லம்மா. என்ன காரணம்னு கேட்டா அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டான். அதாவது இது இந்த வரம்பு இதுக்கு மேல தாண்டாத, இந்த நம்ம சொல்லுவோம்ல, ஏமா அந்த வீட்டுக்கு போனா அந்த பிரச்சனை வரும்னு முன்னாடி சொல்லியிருந்தா நான் போயிருக்க மாட்டேன் இல்லம்மா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம யார்ட்டையாவது. கொஞ்சம் முன்னாடி உங்க முன்னாடி தானே நான் போறேன்னு சொல்லிட்டு போறேன், அது கொஞ்சம் பிரச்சனையான இடம் போகாதீங்கன்னு சொல்லியிருந்தா நான் போயிருக்க மாட்டேன், இப்ப பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையாமா? இப்படி சொல்றதுக்கு கூட வழி இல்லம்மா. நாம தான் அறியாமையில இருக்கிறோமே தவிர அல்லாஹ் வந்து ரொம்ப தெளிவா இங்க இங்கெல்லாம் வரம்பு இருக்கு, இதை தாண்டி போகாது. சரி, எத்தனை வரம்புகள் சொல்லி இருக்கான் அப்படின்னு ஒரு சில வரம்புகளை பார்ப்போம். இது தாண்டி மனுஷன் பாவம் செய்ய வழி இருக்கா? ஆனா இதையும் தாண்டி நம்ம பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஷைத்தான் அந்த அளவுக்கு நமக்கு பாவங்களை அழகாக்கி காமிக்கிறான். யாரும் செய்யலப்பா, நீ சும்மா செய்ய, அதனால ஒண்ணும் கிடையாது. யாரும் செய்யல, சும்மா எல்லாரும் செய்யக்கூடிய பாவம் தானே, நீ சும்மா செய்ய, அதனால ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த பாவங்களை அழகாக்கி நமக்கு அதை வந்து அதன் மீது ஒரு ஆர்வத்தையும் தேட்டத்தையும் ஷைத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அதான் இங்க பிரச்சனை. தான் தெரியாம செஞ்சவங்களுக்கு வழியே இல்லம்மா. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, பார்வையில வரம்பு அல்லாஹ் சொல்லியிருக்கான். குல்லில் முஃமினீன ஐ யகுது மின் அபுசாரி, ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு பொம்பளையும் நீ நிமிர்ந்து பார்க்காத. யார் இருக்காங்க? யார் இருக்காங்க? நிமிர்ந்து பார்த்தாலே, ஆம்பளை பார்த்துட்டாலே பிரச்சனை தான். ஆண்களுடைய பார்வை ஒரு பெண்ணை ஊடுருவும் பொழுதே அங்க பிரச்சனை தான். இது வந்து சயின்டிபிக்கலாவும் நிரூபிச்சிருக்காங்கம்மா. எப்படின்னா ஒரு ஆணுடைய இயற்கை சுபாவமே அந்த ஆணுக்கு இயற்கையிலேயே அந்த ஒரு பெண் அந்நிய பெண்ணை பார்க்கும் பொழுது அவனுடைய இனப்பெருக்க ஹார்மோன்கள் தூண்டப்படக்கூடிய நிலைமையில தான் ஆண் அல்லாஹ் படைச்சிருக்கான். பெண் அப்படி படைக்கல. பெண்ணுடைய இயற்கை எப்படி இருக்குன்னா, பெண்ணுக்கு எச்சரிக்கை உணர்வு இருக்கான். நம்ம சில நேரம் திரும்பி உட்காந்துருப்பா, யாரோ நம்மளை பாக்குற மாதிரி தெரியும். உணவை நினைச்சுக்கோங்க, யாரோ நம்மளை பாக்குறாங்கன்னு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு பெண்ணுக்கு இருக்குமா? பெண்ணுக்கு அப்படி இல்ல இயற்கை. நான் சொல்லலாமா, இது மனித இயல்பா ஆய்வு செய்த ஆய்வாளர்களே சொல்றாங்க. அதனாலதான் அல்லாஹ் ஆணுக்கு முதல் ஃபர்தா போட்டா, நீ ஃபர்தா போட்டலாம் பிரயோஜனம் கிடையாது. பொண்ணுக்கு ஃபர்தா போட்டுக்கிட்டோம், அவங்க உன்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அவங்க ஃபர்தா போட்டுக்கிட்டோம், நீ நிமிந்தே யாரையும் பாத்துடாத.
அப்போ ஒரு நல்ல ஒரு சாலிகான ஒரு ஆண் அந்நிய பெண்ணை ஊடுருவக்கூடிய பார்வையை பார்க்க கூடாது. நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித் தர்றோமா? நம்ம வீட்டு ஆண்களுக்கு சொல்லித் தர்றோமா? சொல்லி கொடுத்தா அவங்க கேட்பாங்களா? வெளியில இருக்க பெண்களை பார்க்கலன்னா கூட இங்க டிவியில செல்போன்ல எல்லாத்துலயுமே பெண்கள் வருது, எந்த பெண்ணை பார்க்காம எப்படி இருப்பாங்க? அல்லாஹ் பாதுகாக்கணுமா? அப்போ முதல்ல வந்து பார்வையில அல்லாஹ் வரம்பு சொல்லிட்டான். உங்களுக்கு பிரச்சனை இதனாலதான் வருது. அலங்காரத்துல வரம்பு சொல்லிட்டான் அல்லாஹ். உன்னுடைய அலங்காரத்தை வெளியே காட்டாத. வெளியே தெரியக்கூடிய முகம், ரெண்டு கை ரெண்டு கால் தவிர வேற அலங்காரத்தை வெளியே காட்டாது. வெளியே காட்டினா பிரச்சனை. யார் முன்னாடி நிக்கலாம், யார் முன்னாடி நிக்க கூடாது. ஒரு அந்நிய வீட்டுக்கு போனா எப்படி உனக்கு ஒரு வரம்பு, அந்த வீட்டுக்குள்ள நுழையிறப்போ உன்னோட பார்வை எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டான் அல்லாஹ். இதுக்கு மேல என்னமா சொல்ல முடியும்? அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? அந்நிய வீட்டுக்கு போனீங்கன்னா நேரா கதவுக்கு நேரா நிக்காதீங்க, கதவை விட்டு தாண்டி நில்லுங்க, தட்டுங்க. அவர்கள் அனுமதி இல்லாமல் அந்த கதவுக்குள்ளாக உங்க பார்வை போனா பாவம். அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கான். நம்ம கதவை ஒட்டி நிக்க கூடாது, கதவை திறந்தோட பார்வை உள்ள போயிடக்கூடாது, தள்ளி நிக்கணும். அதுவும் யாருமே இல்லாத ஒரு வீட்டுக்கு போனா குர்ஆன்ல சூரா நூர்ல அல்லாஹ் சொல்றான், அஸ்ஸலாமு அலைக்கும் 3 தடவை சொல்லுங்க, பதில் வரலாம் உள்ள நுழையாதீங்க. ஏன்னா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது, உங்களுக்கு அங்க ஆபத்துக்கள் ஏற்படலாம். எந்த நேரத்துல மேலாடைய கலட்டனா நல்லா வரம்பு போட்டிருக்கா. எல்லா நடவும் மேலாடைய கழட்டி போட அனுமதி கிடையாது நமக்கு. மேலாடைனா நைட்டுக்கு மேல ஒரு ஷால் மாதிரி போட்டு சுத்தி போட்டிருக்கணும்னா அதை அந்த ஃபஜ்ருக்கு அந்த பிந்தைய அந்த கொஞ்ச நேரம், லுகருக்கு முந்தைய அந்த வெக்கையான நேரம், இஷாவுக்கு பிந்தைய நேரம், இந்த 3 நேரம் மட்டும் மேலாடைய கலட்டிட்டு பெண்கள் இருக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் அந்த நேரத்திலும் ஆண்கள், நமக்கு திருமணத்துக்கு தடை செய்யப்பட்ட ஆண்கள் வயது வந்த பிள்ளைகளாக இருந்தா கூட கணவனை தவிர யாராவது உள்ள வர்றதா இருந்தா அனுமதி கேட்டுட்டு உள்ள வரும். வரலாமா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ஷால் எடுத்து போட்டுக்கணும். இந்த வரம்புகளை யார் சொல்லித்தரா? இன்னைக்கு எப்படி இருக்காங்க அக்கடான்னு நைட்டியை போட்டோம்னா என்னமோ உடலையெல்லாம் மூடிட்டோம்னு சொல்லிட்டு மேல ஒரு துணி போடணுங்கிற சிந்தனை இல்லாமல் நம்முடைய பிள்ளைகள் வாழ்றது, பெண்கள் வாழ்றது பாக்குறோம். அதுல வெளியில பால்காரன் வர்றப்ப கூட அந்த யாரும் வந்தாங்கன்னா கூட அந்த உணர்வு இல்லாம டக்குன்னு வெளியில போய் வாங்கும் பொழுது மனசு அவ்வளோ வேதனையா இருக்குமா. அப்ப எல்லாருமே ஒரு அந்நிய ஆண்கள் லிஸ்ட்ல வந்து பால்காரனை சேர்க்கறது இல்ல, கொரியர்காரனை சேர்க்கறது இல்ல, அமேசான் காரனை சேர்க்கறது இல்ல. அந்நிய ஆண்கள்னா அசரத்து மாறதான் தாடி வச்சவங்க வந்தாங்கன்னா எடுத்து போட்டுட்டு சுத்தி நின்னுக்கிறோம். ஆனா கொரியர்காரன் இவங்கெல்லாம் வந்து இவங்களை அந்நிய ஆண்கள் லிஸ்ட்லயே சேர்க்கறது இல்ல. டிச்சுக்காரன் வந்திருக்கான், ஒரு ரோடு கூட்டுற வந்து நிக்கிறான், அவங்களெல்லாம் அந்நிய ஆண்கள் லிஸ்ட்லயே நம்ம சேர்க்கறது இல்ல. அப்போ அதுல நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரம்பு விதிச்சிருக்கான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாப்பிடுறதுல வரம்பு விதிச்சிருக்கான். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபின். சாப்பிடுங்க குடிங்க, ஆனா வரம்பு மீறாதீங்க. வரம்பு மீறாது, அதாவது ஹலால் ஹராம் பார்த்து சாப்பிடணும், அதுல வரம்பு இருக்குது. அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது, அளவுக்கு மீறி வரம்பு மீறிடாதீங்க. அதுல சாப்பிடுறது குடிக்கிறதுலயும் அல்லாஹு தாலா வரம்பு வச்சிருக்கான். இன்னும் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதாவது தண்ணி ஒளி செய்யறதுக்கு ஒரு ஆறு நிறைய தண்ணி ஓடுது, அந்த தண்ணியில ஒளி செஞ்சுட்டு இருக்கோம். எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. லா துஸ்ரிஃபுல் மா ஹத்தா வலவ் குன்தும் அலா நஹரின் ஜார். ஓடுகின்ற நதியில் நீங்கள் ஒளி செய்தாலும் நிறைய தண்ணி அள்ளி ஒளி செய்யாதீங்க, அளவா எடுத்து ஒளி செய்யுங்க. ஓடு தண்ணி தான், தண்ணி ஓடிட்டு இருக்கு, கையை கொடுக்குறோம், ஏன் 4 தடவை கழுவுனா என்ன 10 தடவை வேண்டாங்கிறாங்க. இஸ்ராஃப் பண்ணாதீங்க, அதுலயுமே குறைச்சு நீங்க பண்ணுங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த வரம்புகள் நிறைய விஷயங்கள். அல்லாஹ் பிரியம் வைக்கிறதுல வரம்பு, அதான் ரொம்ப பெரிய ஆச்சரியமா. என் புருஷன் என் புள்ள மேல நான் பிரியம் வைக்கிறேன், அதுக்குமே அல்லாஹ் சொல்றான் வரம்பு மீறி வைக்காதீங்க அப்படிங்கிறான். எப்படி சொல்லியிருக்கான் பாருங்கம்மா. குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யக்தி அல்லாஹு பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய தந்தைமார்கள், உங்களோட பிள்ளைமார்கள், நீங்க ஆசையோடு வசிக்கிற வீடுகள், நீங்க செய்யக்கூடிய வியாபாரங்கள் அல்லாஹ்வ ரசூலோட உங்களுக்கு பிரியமா இருந்துருச்சுன்னா அதுல இருந்து தண்டனை வரக்கூடியதை காத்திருங்க. அதுல இருந்தே உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்க பிள்ளையாலேயே உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்க புருஷனாலேயே உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்களுடைய அம்மா அத்தாவாலேயே பிரச்சனை வரும். அந்த சோதனை கண்டிப்பா வரும். உங்க வீட்டாலேயே உங்களுக்கு பிரச்சனை வரும், உங்க வியாபாரத்தாலேயே பிரச்சனை வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்மா? எங்களுக்கு வீட்டுல பாக்குறதுனால தொழுக முடியல, எங்க வியாபாரத்தை பாக்குறதுனால எங்களுக்கு அல்லாஹ்வை கவனிக்க முடியல, அல்லாஹ் விஷயத்துல எங்களை பண்ண முடியல எங்களால. அப்ப அல்லாஹ் ரசூலை விட அதிகமான பிரியத்தை நம்ம எதுல வைக்கிறோமோ அதுல தண்டனை வந்துரும். அப்ப பிரியத்தை அல்லாஹ் ரசூலுக்கு மேல இந்த உலகத்து விஷயத்துல வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரம்பு வச்சிருக்கான். பேச்சுல அல்லாஹ் வரம்பு வச்சிருக்கான். என்னன்னு சொன்னா பட்ட பேர் சொல்லி யாரையும் கூப்பிடாதீங்க, குர்ஆன் சொல்லுதுமா. நம்ம என்ன சொல்றோம், அடி குட்டச்சியா, அந்த பிள்ளை இந்த பிள்ளை, நமக்கு அது சொல்ல போனா பட்ட பேர் சொல்லாம குடும்பமே வழங்க மாட்டேங்குது. இப்ப சொன்னா இப்ப எங்களுடைய இப்ப எங்க குடும்பம், எங்களோட கணவருடைய குடும்பம் மொச்சக்கா குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, எங்க அத்தா வீட்டு குடும்பம் மொத்தி குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, எங்க அம்மா வீட்டு குடும்பம் சனிமூல குடும்பம்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஊர்லயும் இருக்குல்லம்மா. பேர்கள் என்ன என்ன வகைரா இருக்குது,
ஒரு வீட்டுக்கு பேர் இல்லாம இருக்கா?
ஒவ்வொரு வீட்டுக்கும் பேர் இருக்கும், வகைரான்னு சொல்லுவோம். ஆனா அதை சொல்லி அவங்கள கூப்பிடுறது அல்லாஹ் பிடிக்காதாம்மா. அவங்கள கூப்பிடுறப்ப அதுலயும் இந்த உருவத்தை அடி குட்டச்சி, அடி கருப்பி அந்த மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களாமா, அடி வெள்ளச்சி, பேரை சொல்லிதான் கூப்பிடணும், பட்ட பேர் சொல்லி யாரையும் கூப்பிடாதீங்கிறாங்க. சிறப்பு பெயர் சொல்லி கூப்பிடலாம், செல்லம்மா கண்ணம்மா அப்படின்னு கண்ணியப்படுத்தி கூப்பிடலாமே தவிர, ஏன்னா அது நபிசாசமே கூப்பிட்டுருக்காங்க. அபூதூர மண்ணின் தந்த செல்லம்மா கூப்பிடுறது வேற, ஆனா எதையும் சொல்லி பட்ட பெயர் சொல்லி நீங்க கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. வெறுப்புக்கும் வரம்பு வச்சிருக்கு. அளவுக்கு மீறி வெறுக்கவும் நமக்கு அனுமதி இல்லை. கோபத்துக்கு வரம்பு இருக்குதுமா. இதுக்கு அளவுக்கு மீறி, அதாவது கோபத்துக்கு இதுக்கு மேல கோபப்படக்கூடாது, யார்கிட்ட எந்த அளவுக்கு கோபப்படணுங்கிறதுக்கும் நமக்கு அல்லாஹ் வரம்பு வச்சிருக்கான். வலா தக்தப் பஅதுக்கும் பஅலன், உங்கள் சிலர் யார் ஒருத்தர்ட்ட போயிட்டு உங்க வீட்டுல என்ன வருமானம், என்ன பண்றீங்க, என்ன வீடு, உங்களுக்கு பிள்ளைக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சா வச்சிருச்சா விசாரிக்காதீங்க. எதுக்கு உங்களுக்கு என்ன தேவை, லா தகுது ஒருத்தர் ஒருத்தர் விசாரிக்கிறதுலாம் அளவு உங்களுக்கு தேவையா, உங்களுக்கு பார்த்தமா பேசினமா அதை நிறுத்திக்கோ. அவங்களுடைய உள்ள உள்ள விஷயங்களை தேவையில்லாம நீங்க விசாரிக்காதீங்க, துருவி துருவி யாரையும் நீங்க ஆராயாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாமா. மாஷா அல்லாஹ், இப்படி எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரம்புகள் விதிச்சிருக்கான். அப்படி இருக்கும் நம்ம எப்படி தப்பு செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். தப்பு செய்ய வழியே இல்லை. ஈமானுக்கு நம்ம முதல்ல பார்த்தோம், அதுல நம்பிக்கை வைக்கக்கூடியது நம்ம அல்லாஹ் மேல மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணும், அதை தாண்டி எதுவுமே நம்ம எல்லா வரம்புகளும் சரியா விதிச்சுட்டான் அல்லாஹ். வணக்கத்துல வரம்பு ரொம்ப இன்னைக்கு அல்லாஹ் மேல பாசமா இருக்கு. நான் ஃபஜ்ருடைய ஃபர்ல 4 ரக்காத் தொழுக முடியுமா?
தொழுக முடியாது. நஃபில வேணா நீங்க கூட்டலாம், ஆனா ஃபர்லு 2 ரக்காயத்து தான் ஃபஜ்ருடைய ஃபர்லு, அதுலயும் வரம்பு, அதுக்கு மேல தொழுக முடியாது. சஜிதானா ஒரு ரக்காயத்துக்கு 2 ரக்காயத்தான். இன்னைக்கு எனக்கு அல்லாஹ் நிறைய வருமானத்தை கொடுத்துட்டான், நான் 4 ரக்காயத்தை தொழு சஜிதா பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ருக்குனா ஒரு ரக்காயத்துக்கு ஒரு ருக்கு தான். அப்போ எல்லாத்துலயும் வணக்க வழி எல்லாத்துலயும் வரம்பு கொடுத்து அல்லாஹ் இந்த வரம்பை மீறி நீ நடக்காத. வாழ்க்கையிலையும் வரம்பு இருக்குதுமா, நம்ம அதை மீறி செய்ய முடியாது. நமக்கு செய்யறோமோ இல்லையோ நம்மளுடைய நுரையீரலுக்கு தெரியும் எத்தனை முறை சுவாசிக்கணும்னு தெரியும், நம்ம இதயத்துக்கு தெரியும் எத்தனை முறை துடிக்கணும்னு தெரியும். அது வரம்பு மீறி துடிச்சா பல்சு கூடிருச்சுன்னு வைத்தியம் பார்க்கணும், வரம்பு குறைஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னா பல்சு குறைஞ்சிருச்சுன்னு வைத்தியம் பார்க்கணும், அதிகமா மூச்சு வாங்க ஆரம்பிச்சுன்னா அதுக்கு வைத்தியம் பார்க்கணும், மூச்சு குறைஞ்சிச்சுன்னா நுரையீரல பிரச்சனைன்னு வைத்தியம் பார்க்கணும். மொத்தத்துல எல்லாத்துக்குமே என்னது லிமிடேஷன்ஸ் இல்லாத வாழ்க்கையை நம்ம கொடுக்கல. எல்லாத்துக்கும் அல்லா லிமிடேஷன். சர்க்கரைனா இதுதான் அளவு 120, அதுக்கு மேல போனா சர்க்கரை வியாதி. எம்டில 120க்கு மேல போச்சுன்னா பிரச்சனை பாத்துக்கோங்க. பிபினா இவ்வளவுதான், 120/80 கூட இருந்துச்சுன்னா மாத்திரை சாப்பிடு. எல்லாத்துக்கும் வரம்பு இருக்கிறப்ப வாழ்க்கைக்கும் வரம்பு இருக்குல்லம்மா. அல்லாஹ் விதிச்சிரு. இதுல எல்லாம் கூட போயிட்டா உடனே மாத்திரை சாப்பிடுறோமா இல்லையா? அப்ப நம்ம பாவம் என்ற அல்லாஹ் எதெல்லாம் தாண்டி போனா பாவம்னு சொல்றானோ அதை தாண்டி எத்தனை தடவை போயிட்டு வந்திருக்கோம் வாழ்க்கையில. இவ்வளவும் அல்லாஹ் சொல்லி காமிச்ச பின்னாடி எத்தனை தடவை அந்நிய ஆண்களின் நம் பார்வையால அந்த வரம்புகள் தாண்டி கடந்து போயிருக்கோம். நம்ம முதல் பார்வை சுன்னத், இரண்டாம் பார்வை தப்பு. கடைசி ஹஜ்ஜில நபிசராசம் இறுதி ஹஜ்ஜில போய்கிட்டு இருக்காங்க, ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்காங்க. முன்னாடி ஃபதுல் இப்னு அப்பாஸ் இளைஞர், அழகான இளைஞர் உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ ஒரு வாலிப பெண் ஹஜ்ஜை பத்தி சந்தேகம் கேட்கறதுக்காக வந்து நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அழகான பெண். அப்ப ஃபழ்ல் ரலியல்லாஹு திரும்பி பாக்குறாங்க அந்த பெண்ணை. ரெண்டாவது முறை திரும்புறாங்க. நபிசாசம் கையை கொடுத்து மேவாக்கட்டை அப்படி திருப்பி விடுறாங்க. ஃபதுலே, முதல் தடவை பார்த்தது சுன்னா, தற்செயலா ஒருத்தரை பாக்குறப்ப நம்ம தவிர்க்க முடியாது. ஆனா ரெண்டாவது முறை திரும்பி பார்த்தது பாவம், திரும்பி பார்க்காதீங்க, திரும்பி பார்க்காதீங்க, தப்பு அது. அப்போ வரம்புகள் மீறப்படும் பொழுது கண்டிப்பாக அது பாவமாயிடும். பாவம்னா அதுதான்மா, வேற ஒண்ணும் கிடையாது. வரம்புகள் இல்லாத உலகம். நம்ம நினைக்கிறோம்மா உலகத்துல என்னடா அது, ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருக்கு, ஒரு நாளைக்கு பிரச்சனையா இருக்கு, ஒரு நாளைக்கு ஆரோக்கியமா இருக்கு, ஒரு நாளைக்கு துக்கமா இருக்கு. அம்மா இதெல்லாம் துக்கமும் இல்லை, இதெல்லாம் ஆரோக்கியமும் இல்லைம்மா, இதெல்லாம் துக்கம். அதான் ஒரு முஸ்லீம் ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு டீச்சர் கேள்வி கேட்கிறாங்க, மாற்று மத டீச்சர், நீங்க இறைவனை நம்புறீங்கல்ல, அப்படியே இறைவன் உங்களை சோதிக்கிறான், இவ்வளவு கஷ்டம் என்ன வருங்கிறத ஃபுல்லா சொல்லிடலாம்ல, முன்கூட்டே தெரிஞ்சுட்டா. அப்ப அந்த பொண்ணு கேட்கிறா, டீச்சர் உங்களுக்கு என்ன கொஸ்டின் எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு தெரியும் இல்ல, நீங்க கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டு எங்களை திண்டாட வைக்கிறீங்க, முதல்ல இதுதான் ஆன்சர்னு சொல்லிட வேண்டியதானே. அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்க, நீங்க தான் எடுக்கிறீங்க, அப்ப எங்களை டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உலகமே ஒரு டெஸ்ட், அல்லாஹ் எங்களை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், அல்லாஹ் எங்களை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். மாஷா அல்லாஹ். அப்ப இந்த டெஸ்ட்டுக்கு தான் வந்திருக்கோம், நமக்கு தெரிஞ்சுதானே வந்திருக்கோம்மா. ஆனா இதெல்லாம் சாதாரண தாயே, அதை நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்குமா. இனிமேல் நம்ம சந்திக்க போறதா ரொம்ப பெருசு. சக்கராத்துல ஆரம்பிச்சிடுமா. சக்கராத்துல ஆரம்பிச்சுட்டா 1 2 கிடையாது பிரச்சனைமா. சக்கராத்துக்கு அப்புறம் மண்ணறையில கொண்டு போய் போட்டதுக்கு அப்புறம் அங்க முன்கர் நக்கீருடைய கேள்வி, நம்ம மண்ணறை எப்படி இருக்க போகுதோ அதுல பெரிய பிரச்சனை. நம்ம உலகத்துல வாழ்ந்தது பெருசு இல்லை, நல்லா மனிதர்களுக்கு நல்லபடியா வாழ்ந்துட்டோம். அங்க அந்த இடம் விசாலமா இருக்க வேணாமா, அங்க அந்த இடம் எப்படி இருக்கணும், நமக்கு அந்த கவலை எல்லாம் இருக்கணும் இல்லம்மா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை வந்து தன்னுடைய மஸ்ஜிது நபவி பள்ளிவாசல்ல அதிகாலையில இருக்கிறாங்க. ஜிப்ரையில் இறங்கிட்டாங்க. இறங்கி சொல்றாங்க, ஜிப்ரையில் யா ரசூலல்லாஹ், இன்று அர்ஷு நடுங்கும்படியான மலக்குமார்கள் எல்லாம் கண்ணீர் விடும்படியான ஒரு மவுத் நிகழ்ந்திருக்குங்கிறாங்க. அப்ப எப்பேற்பட்ட மவுத்தா இருக்கும் பாருங்க. உடனே நபிசாசம் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து பார்த்தா அங்க வந்து பார்த்தா சஅது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஃபாத் ஆயிருக்காங்க. அவங்க ரொம்ப நல்ல ஒரு சஹாபிமா, மாஷா அல்லாஹ். அவங்க மேல நபிசாசம் அவங்களுக்கு ரொம்ப பிரியம். அதனால தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துலயே அவங்கள வீட்டை வச்சு குடி வச்சிருக்காங்க. உஹது போர்க்களத்துல அடிபட்டதுல அவங்களுக்கு கையில அடிபட்டு அது காயம் பெருசாயிடுச்சு. கை உடைஞ்சு ரத்தம் அப்படி வீட்டை விட்டு வெளியில வந்திருக்குது. உள்ளுக்குள்ள போறாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. அப்போ மௌத்து செய்தியை அறிவிக்கிறதுக்கு யார் வந்தாங்க? ஜிப்ரைல் வந்தாங்க. அல்லாஹ்வுடைய அர்ஷு நடுங்குதுன்னு சொன்னாங்க. மலக்குமார்கள் எல்லாம் கண்ணீர் விடுறாங்கன்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட மௌத்து நிகழ்ந்துருச்சு. சல்லால்சம் வந்துட்டாங்க. மௌத்தெல்லாம் கஃபன் டஃபன்லாம் பண்ணிட்டு மையத் கொண்டு போகப்படுது. சல்லால் சமூகம் மையத்தோட ஊர்வலம் போய்கிட்டு இருக்காங்கம்மா. போறப்ப சல்லால் சமூகம் நட வித்தியாசமா இருக்குது. எப்பவுமே கால் பதிஞ்சுதான் நடப்பாங்க சல்லாசம் நடந்தாங்கன்னா. சல்லாசம் செய்யற எல்லா செயலையும் சஹாபாக்கள் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு படிப்பினை கிடைச்சிரும்ட்டு. அன்னைக்கு நபிசாசம் நடக்கிறாங்க, குழந்தைக்கு நடக்கிற மாதிரி பெருவிரல்ல நடக்கிறாங்க. பெருவிரலை ஊண்டி இப்படி நடக்கிறாங்க, விரல்களை மட்டும் ஊண்டி இப்படி குதிகால தூக்கிட்டு நடக்கிறாங்க. கபர்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. உள்ளுக்குள்ள கொண்டு போய் வைக்கிறப்ப சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க சத்தமா, அல்லாஹு அக்பர்னு சொல்றாங்க. ஏன்னா பொதுவா வந்து திக்ருகளை மெதுவா சொல்லுங்க, உங்களுடைய இறைவன் அருகில இருந்து கேட்கிறான்னு சொல்றவங்க நபிசுல்லாசம் அவங்க. ஆனா அந்த அன்னைக்கு திக்ரு சத்தமா சொல்றாங்க. அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யாரும் சொல்லலாம், இன்னைக்கு 3 விஷயங்களுக்கு எங்களுக்கு விளக்கம் தெரியணும், நீங்க ஏன் அப்படி நடந்தீங்க? இப்ப நபிசுல்லாசம் சொல்றாங்க, நீங்கள் பார்க்காத ஒன்றை நான் பார்த்தேன். நம் அருமை தோழருடைய இந்த இறுதி ஊர்வலத்துல ஏராளமான மலக்குகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த மலக்குகள் கூட்டலுடைய நெரிசலை நான் உணர்ந்ததால் என்னை அறியாமல் என் கால்களை உயர்த்தி விட்டேன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்பேற்பட்ட உன்னதமான மனிதரை கொண்டு போய் கபர்ல வைக்கிறப்போ சொல்றாங்க, சுபஹானல்லாஹ்னு ஏன் சொன்னேன்னு சொன்னா, கபரினுடைய 2 அருகுகளும் அவருடைய விழாவை நெருக்குவதற்கு ஓடி வந்ததை நான் கண்டேன். நம்மள எல்லாரையும் ஒரு நாளைக்கு கொண்டு போய் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்மா. நம்ம எதிர்கொள்ள வேண்டிய கஷ்டங்கள் தான் ஜாஸ்தி இருக்கு. அதை நினைச்சோம்னா நிச்சயமா பாவங்கள் அல்லது மன்னிப்பு தேடி வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் நசீபாக்கணும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் அறியாமல், அறியாமையால், அகங்காரத்தால், அலட்சியத்தால், உன்னுடைய சட்டங்களை பற்றி அவமரியாதையால் நாங்கள் செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அந்த விளக்கு அப்ப வந்த அந்த அந்த நெருக்க வந்த அந்த கபரு தடாரென்று விலகி போனதையும் கண்டேன். நெருக்க வந்த பொழுது என்னை அறியாமல் சுபஹானல்லாஹ் என்று சொல்லிவிட்டேன். விலங்கி சென்ற பொழுது அல்லாஹ் அக்பர் என்று அவனை கண்ணியப்படுத்தி விட்டேன்னு சொன்னாங்க. அப்ப அப்பேற்பட்ட சஹாபிக்கே கபரு நெருக்க வருதுன்னா நமக்கு அதுக்கப்புறம் இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனைமா. அப்புறம் உலகம் எல்லாம் அழிஞ்சு எழுந்துருச்சு நின்று மக்ஷர் மைதானத்துல 50,000 வருஷமா அது எப்படி நிக்க போறோமோ தெரியல. நம்ம நபியை தேடணும், வைக்கணும், அதுக்கு தகுதி இருக்கணும். அதுக்கு தகுதி இருந்து போய் தண்ணியை வாங்கி குடிக்க அலையணும், அதை அலையணும், எல்லாம் அழைஞ்சு திரிஞ்சு அல்லாஹ் முன்னாடி நின்று அவன் கேள்விக்கு பதில் சொல்லி துருவி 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 அல்லாஹ் கேட்பான். ஒண்ணு விட மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ் கிட்ட போனோம்னா என்ன சொல்லுவான் நம்ம? அல்லாஹ் நான் ஒண்ணுமே செய்யலையா அல்லாஹ், நான் நல்லதா நடந்தேன் ரப்புன்னு சொல்லுவோம். அல்லாஹ் அவன் சாட்சியை கூட்டிட்டு வான்றுவான். எப்படி கத்திரி விதை போட்டா கத்திரிக்காய் செடி முளைக்குமோ, வெண்டை விதை போட்டா வெண்டைக்கு மாத்தி முளைக்காது இல்லம்மா இது வரைக்கும் உலகத்துல மாத்தி. அதே மாதிரி என் உடம்புக்கு ஒரு விதை இருக்கு. அஜயபுதனம்னு ஹதீஸ் சொல்லுது. அதை வந்து கோக்கிஸ் போன்னு சயின்ஸ் சொல்லுது. இந்த ஒரு உடம்ப ஃபுல்லா என்ன பெரிய ஆசிட் போட்டு அழிச்சாலும் முதுகெலும்புக்கு கீழே முக்கோணமா ஒரு குட்டி எலும்பு இருக்கு, அதை மட்டும் எதாலையும் அழிக்க முடியாதாமா. அதுதான் என்னோட விதை. என் உடம்பு அந்த விதையை போட்டுன்னு முளைச்சிடும். ஒரு மழை பெஞ்சுன்னா அவ்வளவு முளைச்சிடும். அப்ப அது என் உடம்பா வராது, தனியா நடந்து வரும். அது தனியா நடந்து எனக்கு பக்கத்துல என் உடம்பு நிற்கும். அப்போ என் உடம்ப பார்ப்பேன் ஆச்சரியமா, நம்ம தானே இந்த உடம்புக்குள்ள இருந்தோம். நான் ரூஹானியத்தான் நிப்பேன், நான் அல்லாஹ் முன்னாடி நிக்கிறேன், என் உடம்பு நிக்குது. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், நீ பேசாத, நீ சொல்லு. உன்னை வச்சுதானே பார்த்தா, உன்னை வச்சுதானே கேட்டான், உன்னை வச்சுதானே பேசுனா, உன்னை காலுக்கு நடந்தாலும் நீ சொல்லு என்னென்ன இவன் பண்ணான்னு. மனிதன் வாய்மூடி போயிடுவான். அப்போ கண்கள் நாம் என்ன நாம் பார்ப்பதற்காக அல்ல, நாம் என்ன பார்க்கிறோம் என்று குறிப்பெடுக்க. காதுகள் நம்ம என்ன நாம கேட்பதற்காக, நம்ம என்ன கேட்கிறோங்கிறது குறிப்பெடுக்கிறதுக்காக. நாக்கு நம்ம பேசுறதுக்காக இல்லை, நம்ம என்ன பேசுறோங்கிறது குறிப்பெடுக்கிறதுக்காக. நம்முடைய தோல் நம்ம உடம்ப போத்தி பாதுகாக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய விஷயங்களை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுது. சொல்றாங்கம்மா, இன்னைக்கு சயின்டிபிக்கலா ப்ரூஃபும் பண்றாங்கம்மா. அது காது கேளாதவர்களுக்கு தோல் மூலமாக காது கேட்க வைக்க முடியுமா? தோலுக்கு காது கேட்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கம்மா. எதெல்லாம் மார்க்கம் சொல்லுதோ அதெல்லாம் இன்னைக்கு விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு கொண்டு தோல் மூலமா டைரக்டா மூளைக்கு கனெக்ஷன் கொடுத்து காது கேளாதவர்களுக்கு வெளியுள்ள சவுண்ட்ஸை கேட்க வைக்க முடியும் அப்படின்லாம் இன்னைக்கு வந்து ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. ஆய்வுல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அப்போ இவ்வளவு காவலாளிகளையும் வச்சுட்டு இத்தனை வரம்புகளையும் தாண்டி எல்லா வரம்புகளும் சொல்லப்பட்டு தாண்டி தாண்டி அப்பப்ப போய்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த அடியார்களுக்காகத்தான் அல்லாஹ் சொல்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறி அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க ரொம்ப நிராசை ஆயிடாதீங்க, கவலைப்பட்டு போயிடாதீங்க, நான் இருக்கிறேன் உங்களுக்கு, உங்களோட பாவங்களை நான் மன்னிக்கிறேன், மன்னிச்சவங்களை நான் ஏற்றுக்கொள்றேன், நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களை முழுமையாக மன்னிக்க நான் காத்திருக்கேன், எப்போதும் காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அவனுடைய கஃபூருன் ரஹீம்ங்கிற திருநாமத்தை சொல்லி அல்லாஹ் இதுல முடிச்சிருக்கிறாமா. ஏன்னா நமக்கு ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கிறாமா. அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி இன்னி வலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த், யா அல்லாஹ் எனக்கு நானே அநியாயம் பண்ணிக்கிட்டே அல்லாஹ் நீ என்னை மன்னிக்காட்டி என்னை யாரெல்லாம் மன்னிப்பாங்கன்னு கேட்டு அழுதாங்க இல்ல, அந்த துவா இன்னும் உயிரோட இருக்கு. நம்ம கேட்கலாம், நம்ம அல்லாஹ் நான் எனக்கு நானே தான் அநியாயம் பண்ணிக்கிட்டேன், நான் நினைச்சேன் என் இஷ்டத்துக்கு நான் பாக்குறேன்னு நினைச்சேன், ஆனா அநியாயம் எனக்கு தான் பண்ணியிருக்கேன், நானு என்னுடைய ஆன்மாவால நான் பங்கப்பட்டு போய் நிக்கிறேன், என்னுடைய ஆன்மாவால நான் ஊனப்பட்டு போய் நிக்கிறேன், யா அல்லாஹ் நான் என்ன செய்வேன்? அதான் ஹஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட போய் கேட்டாங்களாம், பாவம் செஞ்ச மனுஷனுக்கு 7 தலை பாம்பு 8 தலை பாம்புலாம் வந்து 10 தலை பாம்புலாம் வந்து கொத்துன்னு கபர்லன்னு சொல்றாங்க, எந்த கபரையும் தோண்டி பார்த்தா ஒரு பாம்பையும் காணோம் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு ஹஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி கூட, முட்டாளே, கபூர்ல பாம்பு இருக்குன்னு நினைக்காத, அந்த பாம்பு உன் உள்ளத்துக்குள்ள உன் ரூஹானியத்துக்குள்ள வளருது. பொய், புறம், கோல், வஞ்சனை, அவமரியாதை, அகங்காரம், ஆணவம், தற்பெருமை, குரோதம், பகைமை, இந்த பாவங்களை எல்லாம் நீ செய்ய செய்ய அதெல்லாம் ஒற்றை ஒற்றை தலை கொண்ட பாம்புகளாக உனக்குள்ளே உருவெடுக்குது.
வெளி மனசு உடலை கொண்டு எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்கோம். என்றைக்கு இந்த மனித உடல் அல்லாஹ் என்னைக்கு ஒரு கட் பண்றானோ அதோட முடிஞ்சு போச்சு. அது வரைக்கும் ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். மரணம் என்பது என்னன்னா இர்ரிப்பேரபிள் டேமேஜ் டு பாடின்னு சொல்லுவோம். ரிப்பேர் செய்ய முடியாத டேமேஜ் பாடிக்கு ஏற்படுது. ஒரு மெஷின் வச்சிருக்கோம், இப்போதைக்கு ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி கடைசியில் ஒரு ஆள்னு சொல்லுவான் அவன் மெக்கானிக் வந்து, சார் இதை ரிப்பேரே பண்ண முடியாது சார், முடிஞ்சு போச்சு, தூக்கி எறிங்க, அவ்வளவுதான். My mouth. Irreparable damage to body, பாடிக்கு வரக்கூடிய ரிப்பேர் பண்ண முடியாத டேமேஜ் முடிஞ்சு போச்சு, அதை தூக்கி தள்ளி வச்சுட்டோம். இப்போ நம்ம தனியா நிக்கிறோம். அப்பொழுது அந்த பாம்பு கொத்த ஆரம்பிக்கும் உன்னைய. இது வெளியே தெரியாது, உனக்குள்ளே இப்பவே இருக்குதுங்கிறாங்க. நீ எப்போ இந்த பாம்புகள் எல்லாம் செய்யறியோ அது ஒற்றை ஒற்றை தலை கொண்ட பாம்புகளாக உருவெடுத்துருச்சு. அது உன்னை கொத்த ஆரம்பிக்கும் கபருல, ஐயோ என் வாழ்க்கையை வீணாக்கிட்டேனே, என் வாழ்க்கையை வீணாக்கிட்டேன்னு கொத்த ஆரம்பிக்கும் பொழுது அதன் வேதனை நீ அனுபவிக்கத்தான் வேண்டும். எல்லாமே வெளியே தெரிகிற பாம்பு, இதெல்லாம் பாம்பெல்லாம் சில நேரத்தை நினைப்பு வரும், இந்த பாம்பெல்லாம் அல்லாஹ் எதுக்கு படைச்சான்? ஒருவேளை மறுமை நாள்ல அல்லாஹ் நரகத்துல பாம்பை கூட காமிக்கிறப்ப அல்லாஹ் பாம்பு இப்படி இருக்கும்னு தெரிஞ்சா நாங்க பாவம் செஞ்சிருக்க மாட்டோம்னு சொல்லிடுவோமோங்கிறது தான் பாம்பெல்லாம் அல்லாஹ் படைச்சான்னு தோணும். அதுதானே தோணுதுமா. ஏன்னா நமக்கு சம்மந்தம் இல்லை, எதுக்கு நமக்கு எந்த உபயோகமே இல்லை கிடையாது. அது எதுக்கு அல்லாஹ் படைச்சா? சொல்ல போனா அது காட்டுல இருக்க விஷத்தன்மையை பாம்பு குறைக்குதுன்னு சொல்றாங்கம்மா. அல்லாஹ் அலம், அது எனக்கு நமக்கு அது உள்வல் விளக்கமா தெரியாது. ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விடத்துல நம்பிக்கை இழக்காம பாவ மன்னிப்பினுடைய மாசம் இது. இன்ஷா அல்லாஹ் அந்த பாவ மன்னிப்பினுடைய மாசத்துல நம்முடைய பாவங்களை நினைச்சு நம்ம அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்போம். யா அல்லாஹ் கிருபையுள்ள நாயனே, எங்கள் பாவங்கள் கடலளவு இருந்தாலும் கடல் நுரையளவு இருந்தாலும் உன் ரஹ்மத் அதை விட மேலானது நம்பிக்கையிலே நாங்கள் உன்னிடத்திலே கேட்கிறோம். யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை ஒன்று விடாமல் மன்னித்தருள் யா அல்லாஹ். நீ அறிந்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள் யா அல்லாஹ். அது உன் ஃபர்லான கடமைகளில் செய்த பாவங்களாக இருந்தாலும் மன்னித்தருள் யா அல்லாஹ். எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை புறக்கணித்த பாவங்களாக இருந்தாலும் மன்னித்தருள் யா அல்லாஹ். மனிதருக்கு மனிதர் செய்த பாவங்களாக இருந்தாலும் அந்த மனிதருக்கு ரஹ்மத்தாக அதை ஆக்கி யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னித்தருள் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்த மனிதர்கள் எங்களை விட்டு மறைந்து உலகை விட்டு சென்று விட்டாலும் அவர்களுக்கு மறுமையின் ரஹ்மத்தாக மாற்றி எங்கள் பாவங்களை மன்னித்தருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யார் மனதையாவது நோகடித்திருந்தால் எங்கள் பாவங்களை மன்னித்தருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் மன்னிப்பும் குணத்தை எங்களுக்கும் தந்தருள்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் அவமரியாதைப்படுத்தப்பட்டிருந்தால், நாங்கள் அவதூறு சுமத்தப்பட்டிருந்தால் எங்களை அந்த துன்பங்களை விட்டும் எங்களை மீட்டுக் கொண்டுருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையிலான ரமலானின் பரக்கத் கொண்டு எங்களுக்கு முழுமையான பாவ மன்னிப்பை தந்தருள்வாய் யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு விஷயம் பார்ப்போமா. இன்னைக்கு தான் அதை பார்க்கணும்னு நினைச்சோம், இருந்தாலும் பாவத்தை பத்தி பார்த்துட்டோம். ஒரே ஒரு நன்மை வேணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி அடியான் கஷ்டப்படுவான் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாமா. ஒரே ஒரு நன்மை, ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒண்ணு கூட இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சு அந்த அடியான் எவ்வளவு கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து குர்ஆன்லயும் காமிச்சு கொடுத்திருக்கான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போமா. பிஸ்மில்லா. யா அல்லாஹ் எங்களுடைய இந்த அமலை ஏற்று அங்கீகரித்து அருள் புரிவாய் ரஹ்மானே. பாவ மன்னிப்பின் முழுமையான பர்க்கத்தை நாங்கள் அடைந்து கொள்ள தௌஃபீக் செய்தருள் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். வலைக்கும் சலாம்.